U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதாவுடன் கதைக்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு ரியல் கதையும் ரியல் கதையும் பார்க்க போகிறோம். எப்போவுமே கவுன்சிலிங்காக நிறைய பேர் என்னை வந்து பார்ப்பாங்க. அது மாதிரி திருவாரூரில் ஒரு அப்பாவும் பொண்ணும் ஒரு நாள் வந்தாங்க. அந்த பொண்ணு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க, பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு வயசில் பையன் இருக்கான். அவங்க அப்பா வந்து இந்த டயர் வண்டின்னு சொல்லுவோம்ல, அதில் செங்கல், ஜல்லி, கல், மண் இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் ஏற்றி இறக்கி ஒரு வியாபாரம் பண்ணி அதுக்குள்ளே கூலியை வாங்கிக்கிறாரு. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்த பிறகு அவங்க அப்பா, மேடம் நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த பொண்ணோட பேசுங்க, நீங்கள் அவருடைய மனசை கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு அந்த பொண்ணு பேச ஆரம்பித்தா. ரொம்ப நல்லா பேசினான். நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன் மேடம், நான் வந்து பிஹெச்டி முடிச்சிட்டேன், என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்கார், எனக்கு ஒரு அஞ்சு வயசில் ஒரு பையன் இருக்கான் அப்படிலாம் பேசிகிட்டு வரும்போது அதில் ஒரு தடுமாற்றம் இருக்குது. எல்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது நான் வந்து ஒரு தஞ்சாவூரில் ரெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்கேன், சென்னையில் போய் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்துருக்கேன், திண்டிவனத்தில் வேலை பார்த்துருக்கேன், இப்போ நான் ஒரு ஆறு மாதமாக வீட்டில் தான் சும்மா இருக்கேன் மேடம் அப்படின்னு சொன்னால். அவளுக்கு ஒரு தங்கச்சி, நடக்க முடியாமல் தவண்டு தான் போக முடியும். அவங்கள வீட்டில் விட்டுட்டு தான் இந்த அப்பாவும் பொண்ணும் என்னை பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. அப்புறம் அந்த பொண்ணை நீ கொஞ்சம் நேரம் தோட்டத்தில் போய் பாருமான்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட பேசினேன். அவருடைய கதை வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கே. அதாவது கல்யாணம் அப்படின்னு வரக்குள்ள அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ப்ளஸ் டூ படித்த பையன், ஆனால் நிறைய சொத்து, அதாவது நிலம், அப்புறம் கடையெல்லாம் கட்டி நிறைய வாடகை போட்டுருந்துருக்காங்க, மாடெல்லாம் நிறைய இருந்திருக்கு, வயல் இருந்திருக்கு, அதாவது மூணு தலைமுறைக்கு சொத்து இருக்குது அப்படின்னு அந்த அவங்க அப்பா சொல்கிறாரு. ரொம்ப பெரிய பணக்காரவங்க. இந்த பொண்ணை வந்து கேட்டோன்னே படிப்பு என்ன, என் வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாதான்னு சொல்லிட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த பையனும் ரொம்ப கெட்டவன்லாம் இல்லை, அவன் ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலும் வெளிநாட்டில் போய் கார் டிரைவராக வேலை பார்த்துருக்கான். அதனால் வீட்டில் இல்லை, மாமியாருக்கும் இந்த பொண்ணுக்கும் ஒத்தே வரல. எங்கே போனாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, அந்த கணவன் இல்லையே பக்கத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம் வந்து யாராவது ஒரு ஆண் பார்த்தாலே ஏதோ சந்தேகமாக பார்க்குறாங்க. பள்ளியில் வந்து ரெண்டு டீச்சர்ஸ் பேசிக்கிட்டாங்கன்னா அவங்க ஏதோ என்னை பற்றி ரொம்ப குசு குசுன்னு பேசுகிறாங்க, யார் என்ன பேசினாலும் சிரித்தா என்னை பார்த்து தான் சிரிக்கிறாங்க, என் வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்க. அவங்க அம்மா வீட்டில் வந்துருக்காங்க, அம்மா இறந்து போயிட்டாங்க, ஒரு நடக்க முடியாத தங்கச்சி, தவண்டு தான் அவங்களால போக முடியும், அவங்கள வீட்டில் விட்டுட்டு தான் அன்றைக்கி வந்திருந்தாங்க. அந்த குழந்தையும் கூட்டிகிட்டு வரல.
அவங்க அப்பா சொல்கிறாரு, மேடம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என் பொண்ணை படிக்க வச்சேன், ஆனால் பணத்துக்காக ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டேன்னா ஒரு நல்ல சரியான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து கொடுக்கல. இப்போ இந்த பொண்ணு என் வீட்டில் தான் இருக்கா, எங்கேயாவது வேலைக்கு போனால் ரெண்டு மாதத்தில் வேலையை விட்டுட்டு வந்துடுறா, எல்லோரும் என்னை பார்த்து தான் பேசுகிறாங்க, என்னை பார்த்து தான் சிரிக்கிறாங்க, என்னோட யாராவது ஒரு வாத்தியார் வேலை பார்த்தாருன்னா அவர் என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு கற்பனையாகவே இவளாவே கனவு கண்டுட்டு எங்கே போனாலும் பிரச்சனையோடு வந்துடுறா. இப்போ அவருடைய கணவன் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு எந்த பணமுமே கொடுக்கறதில்ல. இந்த குழந்தையையும் இந்த படித்த பொண்ணையும், இன்னொரு பொண்ணு எனக்கு நடக்க முடியாமல் தவண்டு போகிற மாதிரி இருக்கா, அவளையும் என்னுடைய மனைவியும் இறந்து போயிட்டாங்க, நான் தான் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன், இந்த மாட்டு வண்டி வருமானத்தில் தான் பண்ணுறேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது வேலை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த பொண்ணோட தனியாக கொஞ்சம் நேரம் பேசும்போது அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, என்னோடய மாமியார் வந்து என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னை யார் என்னை பார்த்தாலும் என்னை வந்து தப்பாக பேசுகிறாங்க, மேடம் நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டீங்கல்ல, நான் உங்ககிட்ட என் வாழ்க்கையை சொல்லலாமா, என் கதையை சொல்லலாமா, என் வீட்டுக்கார் வெளியில் நாட்டில் இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைப்பீங்களா, நான் தஞ்சாவூரில் ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன், பார்த்துட்டு எல்லோரும் என்னை தப்பு தப்பாக பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏம்மா உன்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியுது, என்கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே, என்கிட்ட யாருமே சிரிக்க மாட்டேங்கிறாங்களே, என்னை பற்றி ஏதோ தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு மனநல ஒரு நோயாளியாக அந்த பொண்ணு பேசும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு அப்புறம் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் அந்த ஸ்கூலில் இருக்கும். ஆனால் அந்த பிரின்சிபல் மாதிரி, அதாவது ஒரு வைஸ் பிரின்சிபல் இருப்பாங்க, இவங்க பிரின்சிபல் இன்சார்ஜாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஏஞ்சல் ஸ்கூலில் வந்து அவங்கள நான் சேர்த்து விட்டேன். அப்போது இந்த அப்பா ஒரு நாள் அப்புறம் வந்தாங்க. அவங்க அப்பா வந்து சொன்னாங்க, மேடம் எனக்கு அந்த ஸ்கூலில் வந்து ஜென்ஸே கிடையாது, எல்லாமே வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்கிறதால எல்லாமே லேடிஸாக இருக்காங்க. ஆனாலும் இந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் டெய்லி கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், நீங்கள் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்கிட்ட கொண்டு போய் காமிங்க, ஒரு மனநல மருத்துவர்கிட்ட காமிங்க. அதாவது எப்படி நம்ம உடம்புக்கு வியாதி வருதோ அதே மாதிரி மனசுக்கும் சில நேரங்களில் வியாதி வரும். அப்போ அதை போய் ஒரு டாக்டர்கிட்ட காமிக்கிறதுங்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதை அவர் வந்து அவர் மனசால் ஏற்றுக்கவே அவரை முடியல. இல்லைங்க அதெல்லாம் தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு குற்ற உணர்வு வேறு இருக்குது. நம்ம அந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு நம்மளுடைய பெண்ணுடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமோங்கிற உணர்வு அவருக்கு இருக்குது. இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, படிப்பு வேறு வாழ்க்கை வேறு. இப்போ வெளிநாட்டில் இருக்கவரே அவங்க மாமியாருக்கு பின்னாடி கூட அவர் திரும்பி வரலாம், நல்லா உங்கள் பெண்ணை வச்சுக்கலாம், உங்கள் பேர குழந்தைகள்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்து சொன்னோன்னே அதுக்கப்புறம் காரைக்காலில் போய் ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நைட்லாம் படுத்து நல்லா தூங்குறாங்களாம், டெய்லி மாத்திரை போட்டுக்கிறாங்க.
போன வாரம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு அந்த பொண்ணுடைய முகத்தில் ஒரு மலர்ச்சி. அவளுக்கு இந்த மாதிரி மனநல வியாதின்னு தெரியாது, ஆனால் ஏதோ உடம்பு சரியில்லை, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், மேடம் நான் எனக்கு இப்போ நல்லா தூங்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க அப்பாவும் சொன்னார், மேடம் நீங்கள் நல்ல நேரத்தில் சொன்னீங்க, நான் அந்த பண பேராசையால் என்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன், திரும்பவும் நான் ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனேன்னா என் பொண்ணை பைத்தியம்னு எல்லாம் சொல்லிடுவாங்கன்னு நினச்சிட்டேன், நீங்கள் சொன்னது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் இந்த பணம், பொருள், சொத்து இதை பற்றியெல்லாம் ஓடுறோம் இல்லையா? வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நமக்காக யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அதாவது படிப்பு குறைஞ்சதால் மட்டுமே அங்கே வந்து பிரச்சனை வரல. இந்த அந்த பையனுடைய குடும்பம் ரொம்ப ஒரு பெரிய பணக்கார குடும்பமாக இருக்குது. இந்த பொண்ணு வீடு ஒரு ஏழை வீடு, ஒரு கூரை வீடு, வசதி இல்லாத ஒரு குடும்பத்துலேருந்து போகும்பொழுது இந்த பெண்ணுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அப்போ ரெண்டாள் ரெண்டு பேரால் ஒத்து போக முடியல. அதனால் பணங்கிறதா வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. மனிதர்கள் உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுதான் வாழ்க்கை. நீங்கள் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க வந்து அன்பாக இல்லைன்னா உங்களால் வாழ்க்கையை நடத்த முடியாது. அந்த பெண்ணுக்கு கணவனுடைய அன்பே இல்லைன்னா கூட அவங்க அப்பா வந்து அம்மாவா ஒரு கார்டியனாக இருந்து அந்த பொண்ணை நல்ல வழிப்படுத்தி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அதை பாதுகாத்து அந்த பேர குழந்தைய வளர்த்து ஆளாக்குறாரு இல்லையா? அதே மாதிரி நல்ல உறவுகள் இருக்கிறது தான் வாழ்க்கை. எல்லாருக்கும் ஒரு கதை தெரியும் இல்லையா? மிடாஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க அரசன் இருப்பான். அவன் இறைவன்கிட்ட ரொம்ப நாள் தவமாக தவம் இருந்து ஒரு வரம் வாங்குவான். இறைவன் முன்னாடி தோன்றிடுவார், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்பார். அப்போ மிடாஸ் என்ன சொல்லுவான் அப்படின்னா, எனக்கு நான் தொட்டதெல்லாம் அப்படியே பவுனாக போயிடணும், பொண்ணாக போயிடணும்னு சொல்லுவான். சரி, அதே மாதிரியான வரத்தை உனக்கு வழங்கணும்னு சொல்லிட்டு இறைவன் மறைஞ்சிருவார். எதை தொட்டாலும் மண்ணை தொடுவான், அப்படியே அது பவுனாயிடும். அப்படியே தூணை தொடுவான், பொண்ணாயிடும். எதை தொட்டாலும் பவுனாயிடும். அப்படியே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சாப்பாடு பசிக்கும், தட்டு நிறைய சாப்பாட்டை கொண்டு வந்து வைப்பாங்க. வச்சுட்டு அந்த சாப்பாட்டை அவன் தொடுவான், அது அப்படியே தங்கமாக மாறிடும், அவனால் சாப்பிட முடியாது. அவருடைய சின்ன பொண்ணு ஓடி வந்து அப்பான்னு கட்டி பிடிப்பான், அந்த குழந்தை அப்படியே பவுனாயிடும். அப்போ தான் அவனுக்கு வாழ்க்கையில் தெரியும், பணம், பவன், இந்த பொருள் இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறதே பெரிய வாழ்க்கைன்னு திரும்ப இறைவன்ட்ட வேண்டுவான். எனக்கு வேண்டாம், எனக்கு இது மாதிரியான ஒரு பேராசை வேணாம், எனக்கு சாதாரண நான் மன்னனாக இருந்து எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலே போதணும்னு எல்லாம் இறைவன் திரும்ப எல்லாத்தையும் அந்த சக்தியை எடுத்துகிட்டு அவனை நல்லபடியாக ஆட்சி செஞ்சான் அப்படிங்கிறது கதை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வாழ்க்கையில் இழந்தவைகளை திரும்ப பெற முடியாது. நீங்கள் கோடி கோடியாக உங்களோட பொன் பொருள் இருந்தாலும் உறவுகள் இல்லை என்றால் நீங்கள் நிர்கதியாக நிற்பீர்கள். அதனால் வாழ்க்கையில் பொண்ணை தேடி பொருளை தேடியே ஓடிட்டு இருக்காதீங்க. உறவுகளுடைய அருமையோடு வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேல் மேலும் வளர்ந்து மன நிறைவடைந்து, போதும், இவ்வளோ போதும் நமக்கு பணம், இவ்வளோ போதும் நமக்கு பொருள் அப்படிங்கிற நிறைவோடு வாழ்க்கையை வாழுங்கள்.